Praise the Lord. நீங்கள் எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கடந்த நாட்களில் பதிவிட்ட எல்லா பதிவுகளையும் நீங்கள் பார்த்து நீங்கள் கொடுத்த ஆதரவுக்காக, ஜெபத்திற்காக நான் மீண்டும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் இன்னொரு பதிவின் மூலமாய் சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். வாருங்கள், இந்த நாளுக்கான பதிவுக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். அதற்கு முன்பதாய் எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லுகிற காரியங்களை நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் வேதத்தை என்னோடு கூட திறந்து வைத்துக் கொள்ளுங்கள், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எவைகளெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் இருக்கிறதோ அவைகளை மாத்திரம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நாட்களிலே அநேக கள்ள உபதேசங்கள் அநேகர் மூலமாய் புறப்பட்டு வருகிறது. வேதத்தின் அடிப்படையில் இல்லாத அநேக சத்தியங்கள் புறப்பட்டு வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லுகிற சத்தியங்களை நீங்கள் வேதத்தின் அடிப்படையில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆகவேதான் நான் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுது வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் இதை கண்டுகொள்ள நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், என்னோடு வாசியுங்கள் என்று நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். எனக்கு அன்பானவர்களே, வாருங்கள், நாம் இந்த நாளுக்கான பதிவுக்கு நேராய் கடந்து செல்வோம். வேதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள், குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அதை தியானிப்பதற்கு அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த நான்காம் அற்புதம் என்ன? அதாவது மேசியாவின் நான்காம் அற்புதம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தபொழுது தன்னை கிறிஸ்துவாய் அல்லது மேசியாவாய் நிரூபிப்பதற்காய் அவர் செய்த நான்காம் அற்புதம் என்ன? மரித்து போன லாசருவை 4 நாள் கழித்து உயிரோடு எழுப்புகிறார். இதுதான் ஆண்டவர் செய்த அல்லது மேசியாவாய் தன்னை நிரூபணம் செய்ய அவர் செய்த நான்காம் அற்புதம். எனக்கு அன்பானவர்களே, வாருங்கள், இந்த நிகழ்வுக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். யோவான் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரத்துக்கு நேராய் நம்முடைய வேதத்தை திறந்து வைத்துக் கொள்வோம். யோவான் மாத்திரம்தான் இந்த நிகழ்வை அவர் பதிவு செய்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, யோவான் 11ஆம் அதிகாரத்துக்கு நேராய் நாம் திறந்து வைத்துக் கொள்வோம். ஒரு சில வசனங்களை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட வேதத்தை நீங்கள் கூர்ந்து கவனிக்கும்படியாய், படிக்கும்படியாய், என்னோடு பயணம் செய்யும்படியாய் நான் அன்போடு கூட உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், இந்த நிகழ்வுக்கு நேராய் எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை அவர் செய்தார் என்பதை நாம் சற்று ஆழமாய் நாம் பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. யோவான் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். எனக்கு அன்பானவர்களே, இங்கு ஒரு குடும்பத்தை, ஆண்டவருக்கு மிகவும் நெருங்கிய ஒரு குடும்பம், மரியாள், மார்த்தாள், லாசரு.
இந்த குடும்பம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு குடும்பம். நாம் இவர்களை குறித்து வேதத்திலே சில இடங்களிலே வாசிக்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இங்க என்ன நடக்கிறது? இப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்த ஒரு மனிதன் லாசரு, அவனுடைய பெயர் லாசர் என்று இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த லாசரு வியாதியாய் இருக்கிறான் என்று இங்கு யோவான் அதை பதிவு செய்கிறார். என்ன நடக்கிறது? மூன்றாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், அவருடைய சகோதரிகள் ஆண்டவருக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார்கள். மூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது அவனுடைய சகோதரிகள், ஆண்டவரே, நீர் சிநேகிக்கிறவன் வியாதியாயிருக்கிறான் என்று சொல்ல அவரிடத்திற்கு ஆள் அனுப்பினார்கள். ஆண்டவரால் சிநேகிக்கப்பட்டவன் இந்த லாசரு. எவ்வளவு நெருக்கமாய் ஆண்டவர் இந்த குடும்பத்தோடு இருந்திருக்கிறார் என்பதை பாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரோடு உங்களுக்கும் எனக்கும் நெருங்கிய உறவு இருக்க வேண்டும். அந்த ஐக்கியம் மிகவும் ஆழமானதாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை நேசிக்க வேண்டும், அவர் நம்மை சிநேகிக்க வேண்டும், நாம் அவரை நேசிக்க வேண்டும். பாருங்கள், இங்கு வசனம் சொல்லுகிறது, நீர் நேசிக்கிறவன் வியாதியாய் இருக்கிறான் என்று அவர்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார் என்பதில், அன்பு செலுத்துகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாம் அவரை நேசிக்கிறோமா? நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோமா? சற்று யோசித்து பாருங்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை அன்பு கூர்ந்திருக்கிறார், நாமும் அவரில் அன்பு கூற வேண்டும். வாருங்கள், நாம் தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். நான்காம் வசனத்தில் என்ன நடக்கிறது? இந்த சங்கதியை ஆண்டவர் கேட்டு என்ன மறு உத்தரவு கொடுக்கிறார் பாருங்கள். நான்காம் வசனம், இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள்? இந்த குடும்பத்தார் இதை கேட்டவுடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கிராமத்திற்கு வந்து அவருடைய சகோதரனை தொட்டு ஜெபித்து சுகப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் இங்க என்ன மறு உத்தரவு கொடுக்கிறார் பாருங்கள். சற்று ஆச்சரியமா இருக்கிறது. நான்காம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு எதுவாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார். இரண்டு காரியங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்று, இந்த வியாதியின் மூலமாய் பிதாவானவர் மகிமைப்படுவார், பிதா அனுப்பின குமாரனும் இதன் மூலமாய் மகிமைப்படுவார் என்று சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, ஆண்டவர் ஒரு காரியத்தை எவ்வளவாய் அவர் தீர்க்கமாய் அறிந்திருந்தார் என்பதை நீங்களும் நானும் கண்டு கொள்ள வேண்டும். பாருங்கள், அவர் முன்கூட்டியே இந்த காரியங்களை அறிந்திருந்தார். ஆகவேதான் ஆண்டவர் தீர்க்கமாய் சொல்லுகிறார், இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவானதல்ல, மாறா இதன் மூலமாய் பிதாவானவர் மகிமைப்படுவார், குமாரனும் மேசியாவும் இதன் மூலமாய் மகிமைப்படுவார். எனக்கு அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் குறித்து அவர் தீர்க்கமாய் அறிந்திருக்கிறார். நாளைக்கு என்ன நடக்கும், 10 வருடங்கள் கழித்து என்ன நடக்கும் என்பதை அவர் மாத்திரமே அறிந்திருக்கிறார். லாசருடைய வாழ்க்கையில அவர் எல்லாவற்றையும் அறிந்திருந்தது உண்மையானால், உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தில், நாம் செய்கிற வேலையில், நம்முடைய ஊழியத்தில், நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் தீர்க்கமாய் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் ஒருவரே நம்முடைய வாழ்வை குறித்து தீர்க்கமாய் அறிந்திருக்கிறார். ஆகவே கவலைக்குள்ளாதிருங்கள், கர்த்தர் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். வாருங்கள், தொடர்ந்து இந்த நிகழ்வுக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். 5ஆம் வசனத்தில் நாம் இவ்வாறாக வாசிக்கிறோம். இயேசு மார்த்தாளிடத்திலும் அவளுடைய சகோதரிடத்திலும் லாசருவிடத்திலும் அன்பாயிருந்தார். பாருங்கள், இங்க வசனம் சொல்லுகிறது, 3 பேரிடத்திலும், மார்த்தாள், மரியாள், லாசரு, 3 பேரிடத்திலும் அவர் மிகவும் அன்பாயிருந்தார். எனக்கு அன்பானவர்களே, என்ன ஒரு ஆச்சரியம் அல்லது என்ன ஒரு பாக்கியம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த 3 பேரிடத்திலும் அன்பாயிருந்தார் என்று வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களிடத்திலும் என்னிடத்திலும் ஆண்டவர் அன்பாயிருக்கிறாரா? யோசித்து பாருங்கள். கர்த்தர் இந்த நாளில நம்மில் அவர் அன்பு கூர்ந்திருக்கிறார், எதாவது மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் அன்பு கூறுவதற்கு நீங்களும் நானும் அவரிடத்தில் அன்பாயிருக்கிறோமா? அவர் அதை ஒன்றை தான் ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வாருங்கள், நாம் தொடர்ந்து வசனங்களை வாசிப்போம். 6வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவன் வியாதி இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் 2 நாள் தங்கினார். இதை குறித்து ஆண்டவர் கேள்விப்படுகிறார். அவன் வியாதியா இருக்கிறான் என்று செய்தி அனுப்பப்படுகிறது. இதை கேட்ட பொழுது உடனடியாய் அவர் வந்திருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்கிறார்? பின்னும் 2 நாள் அங்கே தங்குகிறார். அன்பானவர்களே, என்ன ஒரு ஆச்சரியம்! ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பது நமக்கு விளங்கவில்லை. ஆனால் தொடர்ந்து அதை நாம் படிக்கும் பொழுது நாம் அதை விளங்கிக் கொள்ள முடியும். அவர் பின்னும் 2 நாள் அங்கே தங்குகிறார். ஆனால் அந்த சகோதரிகள் என்ன எதிர்பார்த்தார்கள்? ஆண்டவர் இதை கேட்டவுடனே தான் நேசித்த தன்னுடைய சகோதரன் லாசருவுக்காய் அவர் ஓடி வருவார்.
என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் செய்த காரியம், அவர் பின்னும் 2 நாள் தங்கினார். எனக்கு அன்பானவர்களே, இங்கு என்ன நாம் கற்றுக்கொள்கிறோம்? நாம் நினைக்கிற விதத்தில் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய மாட்டார். நினைக்கிற நேரத்தில் அற்புதத்தை செய்ய மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, அவருக்கு மாத்திரமே சில காரியங்களை ஆண்டவர் அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். சில காரியங்களை ஆண்டவர் தன்னுடைய பாணியில், தன்னுடைய வேளையில் அவர் அந்த அற்புதங்களை செய்வார். ஆகவே நாம் எப்பொழுதும் ஆண்டவருடைய நேரத்திற்கு காத்திருக்க வேண்டும். ஆகவேதான் அவர் முதல் அற்புதத்தை செய்தபோது தன்னுடைய தாயை பார்த்து என்ன சொன்னார்? யோவான் 2ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, நாம் அற்புதத்தை எதிர்பார்ப்பது தவறில்லை. ஆனால் அந்த அற்புதம் நாம் நினைக்கிற நேரத்தில், நாம் நினைக்கிற விதத்தில் எதிர்பார்ப்பது தான் தவறு என்று ஆண்டவர் இங்கு சுட்டி காட்டுகிறார். எனக்கு அன்பானவர்களே, வாருங்கள், ஆண்டவர் எப்படி இந்த அற்புதத்தை செய்தார் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். 12ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனிங்கள். 11ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இவைகளை அவர் சொல்லிய பின்பு அவர்களை நோக்கி, நம்முடைய சிநேகிதனாகிய லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றார். சீடர்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நம்முடைய சிநேகிதன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த அன்பை இந்த யோவான் அப்போஸ்தலன் எப்படியெல்லாம் விவரிக்கிறார் பாருங்கள். சிநேகிதனாயிருந்தார், அன்பாயிருந்தார், நம்முடைய சிநேகிதன் என்று பல முறை இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன ஆண்டவர் சொல்லுகிறார்? அவன் நித்திரையா இருக்கிறான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய சீடர்களுக்கு இது புரியவில்லை. பாருங்கள், 12ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார்கள், அதற்கு அவருடைய சீஷர்கள், ஆண்டவரே, நித்திரை அடைந்திருந்தால் சுகமடைவான் என்றார்கள். அவர்கள் நினைத்தார்கள், அவன் ஒருவேளை தூங்கிக் கொண்டிருந்தால் அவன் எழுந்திருப்பான் ஆண்டவரே, அதை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே அவர்கள் பேசிக் கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியம் என்ன? அவன் நித்திரையா இல்லை, அவன் உண்மையிலே மரித்திருக்கிறான், ஆனால் நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசுவானவர் அவருடைய மரணத்தை குறித்து அப்படி சொன்னார். அவர்களோ நித்திரை செய்து இளைப்பாறுகிறதை குறித்து சொன்னார் என்று நினைத்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இவர்கள் ஆண்டவருக்கும் சீடர்களுக்கும் இருந்த அந்த எண்ண ஓட்டங்களை பாருங்கள். ஆண்டவர் நித்திரை என்பதை மரணத்தை குறித்து பேசுகிறார்கள். இவர்களோ நித்திரை என்பதை தூக்கம் என்று நினைத்துக் கொண்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, சில காரியங்களை ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லியும் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பாருங்கள், அடுத்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். 14ஆம் வசனம். இயேசு அவரை நோக்கி, லாசரு மரித்து போனான் என்று வெளிப்படையாய் சொல்லி. இப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வெளிப்படையாய் சொல்ல வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. இல்லை, அவன் நித்திரையா இல்லை, அவன் தூங்கிக் கொண்டிருக்கவில்லை, உண்மையிலே அவன் மரித்து விட்டான் என்று வெளிப்படையாய் ஆண்டவர் தம்முடைய சீடர்களுக்கு அவர் அதை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அங்கே நான் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நான் அங்கே இராததினால் நீங்கள் விசுவாசம் உள்ளவராகிறதற்கு ஏது உண்டு என்று உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன், உங்கள் நிமித்தம் சந்தோஷப்படுகிறேன். இப்பொழுது அவனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்றார். ஆண்டவர் சொல்கிறார், நான் அங்கு இல்லை, நான் இங்கு இருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவர் அவனுடைய மரணத்தை குறித்து ஆண்டவர் அறிந்திருந்தார். எனக்கு அன்பானவர்களே, அவன் மரித்தான் என்று ஆண்டவருக்கு செய்தி வரவில்லை. நன்றாய் கவனியுங்கள். அவன் வியாதியாயிருக்கிறான் என்றுதான் செய்தி வந்தது. ஆனால் அவன் மரித்து போவான் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய நாட்கள் ஆண்டவருக்கு தெரியும். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்கள். இப்பொழுது ஆண்டவர் வெளிப்படையாய் தம்முடைய சீடர்களுக்கு அவர் சொல்லுகிறார், லாசரு மரித்து போயிருக்கிறான், அவனை நான் எழுப்பப் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், நாம் தொடர்ந்து வசனங்களை நாம் வாசித்து நாம் இதனுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்வோம். 17ஆம் வசனம், எல்லா வசனத்தையும் வாசிக்க நேரமில்லை. 17ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இயேசு வந்தபொழுது அவன் கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாளாயிற்று என்று கண்டார். கல்லறையிடத்திற்கு வருகிறார். ஆண்டவர் வந்தபொழுது லாசரு மரித்து 4 நாளாயிற்று என்று அவர் அறிந்து கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, இங்குதான் இந்த மேசியாவின் அற்புதத்தை நாம் இங்கிருந்து தான் விளங்கிக் கொள்ள முடியும். 4 நாள் ஆயிற்று, லாசரு மரித்து 4 நாள் ஆயிற்று. வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, 4 நாள் ஆயிற்று என்று வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது. வாருங்கள், தொடர்ந்து என்ன நடக்கிறது? ஆண்டவர் இயேசு மரியாளையும் மார்த்தாளையும் பார்க்கும்படியாய் அந்த கிராமத்திற்கு வருகிறார். மார்த்தாள் உடனடியாய் ஆண்டவரை பார்ப்பதற்காக ஓடி வருகிறார். ஆண்டவரோடு சம்பாஷணை செய்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற சில வார்த்தைகளை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 23ஆம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். உயிரோடு இருந்து, அடுத்த வசனம், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். பாருங்கள், ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்றார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் இங்கு அவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, கவனியுங்கள், இங்கு ஆண்டவர் மார்த்தாளுக்கு தன்னை அவர் உயிரோடு இருக்கிற ஆண்டவராய் அவர் தன்னை காண்பிக்கிறார். மார்த்தாள் அதை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் அதை படித்தால் உங்களுக்கு தெரியும். வாருங்கள், நாம் தொடர்ந்து அடுத்த வசனங்களுக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். 27ஆம் வசனம். அதற்கு அவள், ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று நான் விசுவாசிக்கிறேன் என்றார். கவனியுங்கள், அந்த வார்த்தை மிகவும் முக்கியமானது. மேசியாவின் அற்புதத்திற்கான அடையாளங்களை நான் உங்களுக்கு சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறேன். ஆம் ஆண்டவரே, நீர் உலகத்தில் வருகிறவரான தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்று மார்த்தாள் சொல்கிறார். நன்றாய் கவனியுங்கள், உலகத்தில் வருகிறவரான, அதாவது யூதர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதான மேசியாவாகிய கிறிஸ்து என்று இயேசுவை பார்த்து இந்த மார்த்தாள் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். பாருங்கள், தொடர்ந்து 33லிருந்து நாம் வாசிக்கலாம். கவனிங்கள், 33. அதன் பின்பு மரியாள் ஆண்டவரை பார்க்கிறதை நாம் பார்க்க முடியும். 33, அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபொழுது ஆவியிலே கலங்கி துயரம் அடைந்து. கவனிங்கள், அந்த குடும்பத்தார் மார்த்தாள் மரியாள் அழுகிறார்கள், உறவின் மக்கள் அழுகிறார்கள், வந்த யூதர்கள் அழுகிறார்கள், எல்லாரும் அழுகிறதை பார்த்து ஆவியிலே ஆண்டவர் துயரம் அடைந்து. என்ன ஒரு அருமையான ஆண்டவர் பாருங்கள். அவனை எங்கே வைத்தீர்கள் என்றால் ஆண்டவரை வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையில் போய்க் கொண்டிருக்கிறீர்கள் ஆண்டவர் அறிவார். நீங்கள் மாத்திரம் அழுது கொண்டிருக்கவில்லை, உங்களோடு சேர்ந்து ஆண்டவரும் உங்களுடைய காரியங்களில் துக்கப்படுகிறார். நீங்கள் அழுகிற இந்த வேளையில் உங்களோடு சேர்ந்து அவரும் அழுகிறார். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களுடைய கவலைகளை அறிந்திருக்கிறார், வேதனைகளை அறிந்திருக்கிறார், வலிகளை அவர் அறிவார். யாருமே என்னை புரிந்து கொள்ளவில்லை, யாருமே என்னை அவர்கள் இவ்வாறு தெரிந்து கொள்ளவில்லை, நான் நினைக்கிற விதத்தில் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று கலக்கத்தோடு தனிமையில் இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுடைய வேதனைகளை அறிவார். அவர் நீங்கள் அழும்போது உங்களோடு கூட சேர்ந்து அழுகிறார். என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு எப்படிப்பட்ட ஒரு தேவன் பாருங்கள். உங்களுக்காக எனக்காக அவர் அழுகிற தேவனாயிருக்கிறார். வாருங்கள், 37ஆம் வசனத்தில் அங்கு கூடி வந்த மக்கள் என்ன சொல்கிறார் கவனிங்கள். மேசியாவின் அற்புதத்திற்கான சில அடையாளங்களை மீண்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 37ஆம் வசனம், அவர்களில் சிலர், குருடனுடைய கண்களை திறந்த இவர் இவனை சாகாமல் இருக்கவும் பண்ணவும் கூடாதா என்றார்கள். கவனிங்கள், குருடனுடைய கண்களை திறந்ததை அநேகர் கண்டிருக்கிறார்கள். நாம் யோவான் 9ஆம் அதிகாரத்தில் இதை வாசித்தோம்.
குருடனுடைய பிறவி குருடனுடைய கண்களை திறந்தார். அதை பார்த்த ஜனங்கள் இப்பொழுது சொல்கிறார்கள், பிறவி குருடனுடைய கண்களை திறந்த இவர் மேசியாவா இருப்பாரோ? ஒருவேளை அப்படி இருப்பாரானால் இவர் ஏன் இவனையும் சாகாமல் இருக்க பண்ணியிருக்கலாமே என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். அன்பானவர்களே, பாருங்கள், ஆச்சரியமாய் இந்த சம்பவம் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்கிறது. 39ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிங்கள். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாள் ஆயிற்று என்றார். கவனியுங்கள், ஆண்டவர் கல்லை மாத்திரம்தான் எடுத்து போட சொன்னார். ஆனால் மார்த்தாள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள், ஆண்டவரே, இந்த பிணம் நாறுமே, 4 நாள் ஆயிற்று என்று சொல்லுகிறார். மார்த்தாள் தன் சகோதரனை பெயர் வைத்து அழைக்கவில்லை, இது நாறுமே என்று அவள் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்கள், ஆச்சரியமாய் இருக்கிறது. நீங்கள் அதை படிக்கும்போது, நீங்கள் அதை உண்மையிலே நீங்கள் அதை ஆராய்ந்து நீங்கள் படிக்கும்போது நிச்சயமாய் நீங்கள் உங்களுடைய ஆவியிலே நீங்கள் சந்தோஷம் அடைய முடியும். நீங்கள் இந்த வசனங்களை குறித்து நீங்கள் தியானிக்கும் போது உண்மையிலே அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தத்தை கொடுக்கும். எனக்கு அன்பானவர்களே, 40ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். நீங்கள் ஆண்டவர் அவளோடு பேசுகிறார். நீ விசுவாசி, தேவனுடைய மகிமையை காண்பாய், மேசியாவின் மகிமையை காண்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். 41ஆம் வசனம், வேகமாய் நான் போகிறேன். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 41, 42ஆம் வசனத்திலே ஒரு ஜெபத்தை அவர் ஏறெடுக்கிறார். பிதாவை நோக்கி இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஏன் ஏறெடுக்கிறார்? அது 42ஆம் வசனத்தில் நான் வாசிக்க முடியும். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். 43ஆம் வசனம் கவனியுங்கள். தன்னுடைய சகோதரி, இது நாறுமே, 4 நாள் ஆயிற்றே என்று சொன்ன சகோதரி, ஆண்டவர் இயேசு என்ன செய்கிறார் பாருங்கள். 43ஆம் வசனம், இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். ஆண்டவர் பிணமாய் பார்க்கவில்லை, அவனை உயிரோடு இருக்கிறவனாய் பார்த்தார். பெயரை சொல்லி அழைத்தார். தன்னுடைய சகோதரி பெயரை சொல்லவில்லை, ஆனால் ஆண்டவர் அவருடைய பெயரை சொல்லி அழைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையை, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் உன்னுடைய பெயரை அறிந்திருக்கிறார். உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். நீ எதில் குறைவுபட்டிருக்கிறாய் என்பதை அறிந்திருக்கிறார். மற்றவர்களுக்கு உன்னுடைய தேவைகள் தெரியாது, ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு உன்னுடைய தேவைகள் தெரியும். நீ யார் என்பது ஆண்டவருக்கு தெரியும். எனக்கு அன்பானவர்களே, உன் பெயரை அவர் அறிந்திருக்கிறார். உள்ளங்கைகளில் உன்னையும் என்னையும் அறிந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே பாருங்கள், ஆண்டவர் லாசருவை பெயரை சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். இப்பொழுது என்ன நடக்கிறது கவனிங்கள்.
44ஆம் வசனம். அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். 4 நாள் ஆன ஒரு மனிதனை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். ஏன் இது இதற்கு முன்பதாய் நடக்கவில்லையா? யவீருவின் மகளை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரே. நாயினூர் விதவையின் மகனை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாரே. அதெல்லாம் அற்புதம் இல்லையா? எனக்கு அன்பானவர்களே, அதெல்லாம் அவர்கள் என்றைக்கு மரித்தார்களோ அன்றைக்கே உயிரோடு எழுப்பப்பட்டார்கள். ஆகவேதான் அதை குறித்து யாரும் ஆச்சரியப்படவில்லை. நன்றாய் கவனியுங்கள், அவர்கள் அன்றே எழுப்பப்பட்டார்கள். ஆனால் மரித்து 4 நாள் ஆகி யாரும் எழுப்பப்படவில்லை. இதுவே உலக சரித்திரத்தில் முதன்முறையாய் மரித்து 4 நாள் ஆன ஒரு பிரேதத்தை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். ஆகவேதான் இந்த அற்புதம் மேசியாவின் அற்புதமாய் கருதப்படுகிறது. ஆகவே என்ன நடக்கிறது? 45ஆம் வசனத்திலே அங்கு பாருங்கள், நீங்கள் கவனியுங்கள். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். இதை கண்டவுடனே மேசியா தான் இதை செய்ய முடியும் என்று அநேக யூதர்கள் அவரிடத்தில் விசுவாசத்தை வைத்தார்கள். அவரை ஏற்றுக்கொண்டார்கள், மேசியாவை ஏற்றுக்கொண்டார்கள். ஒரு சிலர் என்ன செய்தார்கள்? 46ஆம் வசனம், அவர்களில் சிலர் பரிசேயரிடத்தில் போய் இயேசு செய்தவைகளை அவர்களுக்கு அறிவித்தார்கள். பரிசேயர்கள் என்ன செய்தார்கள்? 47ஆம் வசனத்தை நான் வாசித்து நான் முடிக்கிறேன். அப்பொழுது பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஆலோசனை சங்கத்தை கூடி வரச் செய்து, நாம் என்ன செய்கிறது? இந்த மனுஷன் அநேக அற்புதங்களை செய்கிறானே என்றார். கவனியுங்கள், பரிசேயர்கள் அங்கிருந்த தலைவர்கள் இயேசுவின் அற்புதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் எப்படி செய்தார் என்று ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள், கலங்க ஆரம்பித்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த நான்காம் அற்புதம் மேசியா தன்னை அவர் வெளிப்படுத்தினதை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு அன்பானவர்களே, என்றைக்கும் உங்கள் சூழ்நிலையை ஆண்டவர் அறிவார். ஆண்டவர் எத்தனை நாள் ஆனாலும், ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய விஷயத்துல காலம் கடந்து விட்டது, இது அற்புதம் நடக்காது, இந்த சூழ்நிலை மாறாது, மருத்துவம் கை கொடுக்காது, இந்த சூழ்நிலைகள் எனக்கு அப்படிதான் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காலத்துக்கு உட்பட்டவர் அல்ல. உங்களுக்கும் எனக்கும் தான் காலம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருக்கு காலத்திற்கு உட்பட்டவர் அல்ல. அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் சரி, 4 நாள் ஆயிற்று, காலம் கடந்திருந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பான நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில, என் வாழ்க்கையில அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே மேசியா செய்த நான்காம் அற்புதத்தை நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் நீர் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ததற்காய் நன்றி. ஆண்டவரே, நீர் லாசருவை 4 நாள் கழித்து உயிரோடு எழுப்பினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்படிப்பட்ட சூழல் இருக்கலாம். ஒருவேளை சில சூழல்கள் ஆண்டவரே அவர்களுக்கு கை கொடுக்காமல் இருக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். அவர்கள் எந்த சூழ்நிலையில ஆண்டவரே தகப்பனே தகப்பனே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த சூழலிலே கர்த்தர் ஒரு நன்மையை செய்வீராக. ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஆண்டவரே 4 நாள் ஆயிற்றே என்று கலங்கின மார்த்தாளை போல இன்றைக்கு அநேகர் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தர் நன்மை செய்ய உம்மால் கூடும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அன்றைக்கு லாசருவை எழுப்பினது போல இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் கவலைகளும் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எனக்கு திருமணமாகி அநேக நாள் ஆயிற்று, பிள்ளை இல்லையே என்று கலங்குகிற பிள்ளைகளுக்கு தேவன் ஆண்டவரே புத்திர பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். கடனிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையே என்று கலங்குகிறவர்களுக்கு கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே இந்த வியாதியிலிருந்து விடுதலை இல்லையே என்று கலங்குகிறவர்களுக்கு கர்த்தர் வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. அவர்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு தம்மை மேசியாவாய் வெளிப்படுத்தினது போல இன்றைக்கும் இதை கேட்கிற இதை பார்க்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியா ஜெபிக்கிறோம். இப்படி செய்தபடியால் நன்றி. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திப்போம். ஆமென். God bless you.